வணக்கம் தமிழ் உறவுகளே, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிவிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் நந்தியப்பா பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை படுத்துட்ருக்காருல, இவர் தான் எங்கள் நந்தியப்பா. இவருக்கு 4 இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுங்க. குழந்தையாக வந்தார், இப்போ பெருசாக வளர்ந்துட்டார். மூக்கு கயிறு கூட இல்லாமல் தாங்க என்கிட்ட இருந்துகிட்ருக்கு குழந்த மாதிரி. ரொம்பவே அன்பாக இருக்குங்க, ஆவேசம்லாம் பட மாட்டாங்க, ரொம்பவே அன்பாக இருக்கும். தீனி வச்சுட்டா போதும், பேசாமல் சாப்பிட்டுட்டு படுத்துக்கும். மற்ற மாடுங்களையும் குத்த மாட்டான். ரொம்பவே சாதுவான குணம்னு வச்சுக்கோங்களேன். இவருடைய ஸ்பெஷல் குணம் என்னன்னு சொல்லிட்டோம்னா, யாரும் இவருக்கு வந்து எடைய போகக்கூடாது, மற்ற மாடுங்களை எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது. அவங்க வந்துட்டு எல்லாரும் தன்னை சுற்றி எப்பவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து வட்டையம்மா, இவங்க தான் வந்து எங்கள் நந்திப்போட அம்மாங்க.
அப்புறம் இந்த ஃபோட்டோ நந்திப்பா கொஞ்சம் குட்டியாக இருக்கும்போது எடுத்ததுங்க. எங்கள் நந்திப்பாவோட ஸ்பெஷல் குணம்னு பார்த்திங்கன்னா என்னென்னா, இவர் வந்து மற்ற மாடுங்க மேலே வந்து ரொம்ப பாசமாக இருப்பார். யாரையுமே எடை கூட்டிகிட்டு போக விட மாட்டார். அவங்கள குளிக்க வைக்கிறதுக்கோ இல்லை பக்கத்தில் கயிறு போட்டு கட்டுறதுக்கோ கூட்டிகிட்டு போனோம்னா ரொம்ப வந்து அமைதி இல்லாமல் குதிக்க ஆரம்பிச்சிடுவார். காலெலாம் ஷெட்டு உயரத்துக்கு போகும், தலை கீழேயும் கால் மேலேயும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவரை அமைதிப்படுத்துறதுக்கே நம்ம வைக்க போட்டு தவிடு வச்சு தாஜா பண்ண வேண்டியது இருக்கும். அவங்கள கொண்டு வந்து பக்கத்தில் கட்டுற வரலையும் அமைதி இல்லாத இருப்பார். எப்பயுமே தன்னை சுற்றி இவங்க இருக்கணும்னு நினைப்பார். மற்ற மாடுங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்குங்க. அப்புறம் தீனி வைக்கும்போது ஃபஸ்ட்டு இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். நாம் எடுத்துகிட்டு போகும்போது கையை பிடிச்சி கடிச்சு இழுப்பார், துணி பிடிச்சி கடிச்சு இழுப்பார். அதனால் ஃபஸ்ட்டு இவருக்கு கொடுத்துடணும். அப்புறம் வாழைப்பழம் பழ வகைகள்னால் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாருங்க. எங்கள் நந்திப்பா உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவர் கூட சேர்த்து இன்னும் 2 பெரிய காளைங்க இருக்குது. அப்புறம்
பஞ்சபாண்டவர் மாதிரி 5 பேர் இருந்தாங்க. இப்போ 6வதாவும் ஒருத்தர் பிறந்திருக்காரு. 6 ஆம்பளை பசங்க எங்கள் வீட்டில். என்னங்க மனுஷங்க ஆம்பளைங்க 6 பேர் இருந்தால் தான் கெத்தாக இருக்குமா? இந்த பிள்ளைங்களும் கெத்து தானேங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இவங்கன்னா உசுருங்க, இவங்களுக்காக தான் சேனல். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.